என்னம்மா செல்லக்குட்டிம்மா, பட்டுக்குட்டியாம்மா? ஆ, என்ன கண்ணா அப்படி அடிச்சலாம்? என்னடா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன பண்ணுறதும்மா, மாட்டின்னு முழிக்கிறேன் தெரியுமா? நீங்கள் பாடுங்க அழகா சமத்தா க்யூட்டா ரொம்ப சமத்தா சாப்பிட்றீங்களே. வாங்க, அவங்க வந்துட்டாங்க பாருங்க. என்ன வேணும்? ஊஞ்சல் விளையாடுறாங்க பார்த்தீங்களா ஒயரில். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். வெயிட் பண்ணுங்க, நீங்கள் சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இருக்கா? நிறைய இருக்கு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன வந்து உட்காரக்கூடாது அவங்க? ஏன்? சரி சாப்பிடுங்க. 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 சாப்பிடுங்க.